வாக்களிக்க வேணும் யாரும் தேர்தலை பகிஷ்கரிக்க கூடாது இது மிக தெளிவாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் நாங்கள் எல்லா விடயங்களும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்னுடைய தெளிவான ஒன்று ஒரு ஜனநாயக உரிமை எங்களுடைய கையிலே இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் எங்கள் இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் இந்த வாக்கு என்கிற ஆயுதம் ஆகவே இந்த வாக்குச்சீட்டை நாங்கள் வாக்களிக்க வேண்டும் அந்த வாக்கு என்கிற ஆயுதத்தை நாங்கள் எப்படி பிரயோகிக்கப் போகிறோம் என்பதுதான் முக்கியமான அதிலே தான் இந்த பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு நாங்கள் வருகிறோம் ஏன் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கான விளக்கங்கள் எல்லாம் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது இன்னொரு விடயத்தை நான் அந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஒரு பக்கம் வைத்துவிட்டு நான் ஒரு விடயத்துக்கு வருகிறேன் சரி இதை எதிர்ப்பவர்கள் அல்லது இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்பவர்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் யாரை ஆதரிக்கிறீர்கள் அல்ல எதற்காக ஆதரிக்கிறது அவர்கள் என்ன தருவார்கள் எந்த அடிப்படையில் நாங்கள் அதனை ஆதரிக்கிறோம் அப்படி என்றால் நாங்கள் அந்த பக்கத்தை பரிசீலிக்கலாம் பிரதானமான வேட்பாளர்களாக இருக்கிற நாட்டின் ஜனாதிபதியோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ அன்பக் குமாரசநாயக்காவோ அல்லது இன்றைக்கு நாமல் ராஜபக்சவோ யாராக இருந்தாலும் இவர்கள் எங்களுக்கு என்ன தருவதாக சொல்லி இருக்கிறார்கள் இவர்கள் சமசி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தயார் என்றால் நாங்கள் அதனை பரிசீலிக்கத்தை ஆரம்பித்து பல தடவைகள் சொல்லியிருக்கோம் இப்பொழுதும் கூட அவர்கள் தருவது என்ன இதற்காகத்தான் நாங்கள் பொது வேட்பாளரை எதிர்க்கிறோம் நாங்கள் இன்னொரு தென்பகுதி வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற விடயத்துக்கு நாங்கள் வரலாம் ஆனால் பொது வேட்பாளரை எதிர்க்கிற ஒவ்வொருவரையும் நான் பார்க்கிறேன் மற்ற பக்கத்தில் அவர்கள் என்னவென்றே காரணத்தை சொல்லவில்லை அதனால் தான் எங்களுக்கான பொது வேட்பாளர் ஏன் தேவை என்பதை நாங்கள் பலமாக சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம் வரலாற்றில் நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுகிற காலங்களில் யாராவது யாழ்ப்பாணத்திலே தேடி வந்து அரசியல் கட்சி அலுவலகங்களில் ஆதரவு திரட்டியதாக நான் அறிஞர் ஆனால் இந்த வருடம் தென்னிலங்கையினுடைய பிரதான வேட்பாளர்கள் யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற அரசியல் கட்சியின் அலுவலகங்களை தேடி வந்து ஆதரவு கேட்கிறார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்கிற கருப்பொருள் மிகப்பெரிய தாக்கத்தை அவரிடம் செலுத்துகிறது இப்பொழுதும் கூட நான் இதில் இருக்கிற பொழுது ஒரு செய்தியை பார்த்தேன் ஒரு இணைய ஊடகம் சொல்கிறது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பொது கட்டமைப்போடு பொது வேட்பாளரை நடத்துகின்ற பொது கட்டமைப்போடு தான் பேசுவதற்கு தயாராகி இருப்பதாக நல்ல சொல்லணும் பேச நல்ல விஷயம் ஆனால் பேசுகிற பொழுது அவருடைய கொள்கை என்ன அடிப்படையிலே கதீந்திரா அவர்கள் நண்பர் கதீந்திரா என்று சொன்னது போல ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒஸ்ரோவிலே பிரகடனம் பிரகடனம் அல்ல பேசுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிற பொழுது சொல்கை விதார் கெல்கிஷன் போன்றவர்கள் நடுநிலையாளர்களாக இருந்தார்கள் அரச தரப்பிலே ஜிஎல் பீரிஸ் சில்வா மற்றும் ஹக்கீம் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருந்தார்கள் இங்காலே பாலாண்ண தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருந்தார்கள் சர்வதேச சமூகத்தினுடைய பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆரம்ப தளம் கிளிநொச்சியாக இருந்தது இன்னொரு தளம் கொழும்பாகவும் அது ஒஸ்ரோவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது அங்கே ஒரு பேசுவதற்கான ஒரு அஜெண்டா நிகழ்ச்சி நிரல் ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த நிகழ்ச்சி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் ஆனால் இப்பொழுது அவர் அதை சொல்லுவதற்கு தயங்குகிறார் கடந்த இரண்டாம் தேதி போன வெள்ளிக்கிழமை எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாத ராஜா அவர்களை யாழ்ப்பாணம் ஜெட்கிங் ஹோட்டலுக்கு அடைத்த இன்றைய ஜனாதிபதி வேட்பாளரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் அவரிடம் இரண்டு பக்கங்களில் ஒரு தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் என்கின்ற ஒரு விடயத்தை கையளித்திருந்தார் அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம் நான் அதனை தமிழாக்கம் செய்தும் பார்த்திருந்தேன் ஒரு விடயம் பொலிஸை பற்றி நீங்க இப்ப பேசக்கூடாது தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்ல இருக்கிறது இல்லாதட்டுனாலும் பரவாயில்லை பதிமூன்றாம் திருத்தத்தில் இருக்கிற பொலிசை பற்றி இனிவரும் பாராளுமன்றத்தில் பேசி கலந்து கலந்து முடிவெடுப்போம் முடிஞ்சுது இல்லை பதிமூன்று மைனஸ் யுத்தம் முடிந்தவுடனே மஹிந்த பதிமூன்று பிளஸ் தருவேன் என் எஸ் கிருஷ்ணா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேராலையிலே காணிகளை வீடுகள் வழங்குகிற பொழுது நாங்கள் பதிமூன்று பிளஸ் பற்றி அரசாங்கத்தோடு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம் வந்த பொழுதும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த மகிந்த சொன்னார் நான் பதிமூன்று பிளஸ் கொடுக்க போகிறேன் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த இரண்டாம் தேதி மாவை சேனாதி அண்ணன் அவர்களிடம் சொன்னது பதிமூன்று மைனஸ் பொலிஸ் இருக்கா காணிக்கு ஒரு ஆணைக்குழு போடுவோம் ஆணைக்குழு போட்டு கதை மாவே அதோட முடிஞ்சது கதை அந்த பேப்பரை எனக்கு நான் இதை சுமந்திரனுக்கும் கொடுத்திருக்கிறேன் எனக்கு சொன்னார் கொப்பி நேற்று முன்தினம் நீங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்த்தால் அனுரகுமாரசநாயக்கா அவர்கள் தன்னுடைய பேட்டியிலே அவர் போலீஸ் அதிகாரம் பற்றி எதுவும் பேசு ஆனால் காணி அதிகாரம் பற்றி ஒரு ஆணைக்குழுவை போட்டு நாங்கள் பேசலாம் என்ற கருத்தை மட்டும் அவர் முன்வைக்கிறார் வடக்கு கிழக்கு இணைந்திருந்த வடகிழக்கு பிரிக்கப்பட்டது அவர்களால் ஆனால் அந்த இணைப்பைப் பற்றி யாரும் பேச தயார் அப்படி என்றால் நாங்கள் எங்கே நிற்கிறோம் இந்த நாட்களில் நடக்கிற சம்பவங்கள் இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெறும் நான் சொல்லுவது நான் அடிக்கடி நான் அண்மையிலும் கூட நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தினுடைய நிகழ்விலே கலந்து கொள்கிற பொழுதும் ஊடகங்களுக்கு தெளிவாக சொன்னது எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பதை சமஷ்டி அடிப்படையில் பேசுவதற்கு நாங்கள் தயார் என்றாவது ஒரு வார்த்தையை இந்திய அமெரிக்க தூதுவருக்கு முன்னிலையாவது எழுதி தரட்டும் எந்த ஒரு மூன்று வேட்பாளர்களும் சொல்லட்டும் பிரதான வேட்பாளர்கள் மூன்றோ நாலு நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக சமஸ்டி அடிப்படையில் பேச தயார்கள் நான் நினைக்கிறேன் பொதுக்கட்டமைப்பு அதை பற்றி பரிசீலிக்க தயாராக இருக்கும் தெளிவாக அதை சொல்லியும் இருந்தார் ஆகவே எங்களுக்கு விடயம் எங்களுடைய இறமை அடிக்கடி சம்பந்தனையாக சொல்லுவதை இழந்து போன எங்களுடைய இறமையை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாங்கள் போராடுவோம் நாங்கள் இறமையோடு வாழ்ந்த இனம் வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு மரபு வழி தாயகத்தோடு சொந்த நிலத்தோடு எங்களுக்கே உரித்தான மொழியோடு எங்களுக்கே உரித்தான கலை பண்பாட்டோடு நாங்கள் வாழ்ந்த இனம் ஒரு இறமையோடு வாழ்ந்த இனம் அந்த இறமை போர்த்துக்கியர்களால் ஆங்கிலேயர்களால் உள்ளாந்தர்களால் பறிக்கப்பட்டது அவை இழந்து போன இறமையை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடுவோம் தந்தை செல்வா நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சியை தொடங்குகிற பொழுது அவர் அந்த எழுதி சங்க மண்டபத்திலே குறிப்பிட்டது நாங்கள் ஒரு தேசிய இனம் தமிழர்கள் ஒரு தேசிய இனம் தேசிய இனத்துக்குரிய அனைத்து அடையாளங்களும் எங்களுக்கு உண்டு ஆகவே நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை இழந்து விடாமல் எங்களுக்கான அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கான பயணத்தை நான் இன்று தொடங்குகிறேன் இது அவருடைய ஆரம்ப முதலாவது உரை எங்கள் தெளிவாக அந்த உரையை பார்த்தா தெரியும் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சமஸ்டி கட்சிக்கு இன்னொரு பெயருண்டு பெடரல் பார்ட்டி சமஷ்டி கட்சி நாங்கள் சமஷ்டியை விட்டு சாதாரணமான விடயங்களுக்காக பேசி கொண்டிருப்பதில் நாங்கள் எங்களையும் ஏமாற்றி மக்களையும் ஏமாற்று தெளிவாக ஒரு முடிவுக்கு வருகிறோம் நாங்கள் ஏன் இந்த பொது வேட்பாளர் என்பதை நான் பகிரங்கமாக ஆதரிக்கிறேன் நான் வெளிப்படையாக பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன் நான் இதை உங்களோட முன்னிலையில் இப்பொழுதும் சொல்லுகிறேன் நான் வெளிநாட்டில் இருக்கிற பொழுது பிரான்சிலே இருக்கிற பொழுதும் என்னுடைய கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் திருவண்ணமலையும் சொல்லியிருக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கிறேன் இப்பொழுதும் சொல்லுகிறேன் தெளிவாக நாங்கள் அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரசர் நாங்கள் கொடுக்குற ஒரு பிரசர் தென்னிலங்கையில் இருக்கிறவர்கள் இந்த பிரசர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார் இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம் அவர்களுடைய அன்பர் சொன்னது போல சரியோ பிழையோ செய்து அதுக்காக நாங்கள் பரிசோதனை எதிகள ஆனால் அவர் சொல்றது நூறு வீத உண்மை என்னென்றால் என்றால் நாங்கள் முதல் செய்வோம் செய்து போட்டு நாங்கள் இதுகளும் நாங்கள் ஏதோ பெயிர் விட்டிருக்கிறோம் என்றால் பரிசீலிப்போம் இவ்வளவு காலமும் நாங்கள் எங்கள் மீது சுத்தம் புரிந்த சரத் வாக்களிக்க சொன்னாங்கள் அது எய்தவன் இருக்க அம்பையின் நோவான் நாங்கள் சரத் வாக்களிப்போம் வாக்களிக்க நாங்கள் ஒன்று நடக்க அவர் தோத்து போனேன் நேற்று சரத்புன்சேகா சொல்லியிருக்கிறார் நான் பிரபாகரனை அழித்தது போல நான் இந்த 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 நாட்டில் இருக்கிற ஊழல் முழுக்களையும் ஒழிப்பிறேன் ஊழலுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம் ரெண்டு முறையே சொல்லலாம் இந்த சரத்புன்சேகாக்கு எப்போ வாக்களிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட முட்டாள்கள் இருந்தாங்க செய்தாங்கன்னு நானே இந்த நேற்று சொன்ன செய்தி இன்றைக்கு பாருங்க நாமல் ராஜபக்ச சொல்ற காணி அதிகாரம் இல்லை பொலிஸ் அதிகாரம் இல்லை நீங்க பொத்தி கொண்டு இருக்கணும் அப்ப வாக்களிக்கலாமா நாங்கள் எங்கே இருக்கிறோம் தயவு செய்து இந்த சிந்தனைக்கான களம் தான் இது இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்பி நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் எங்களுடைய இனத்துக்கான சவக்குழிகளை நாங்களே வெட்ட போகிறோமா ஒரு தமிழ் மக்கள் சவக்குழுக்கு போயிருக்கோம் நான் கேட்கிறேன் நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் எங்களுக்கான சவக்கிடங்குகளை இவ்வளவு காலம் பற்றி நாங்கள் தொடர்ந்து மின்னும் ஆழமாக வெட்ட போகிறோம் அல்லது நாங்கள் ஒரு முடிவுக்கு வரப்போம் அந்த முடிவினுடைய களம் தான் தமிழ் பொது வேட்பாளர் அது ஆரண்டு பார்க்காது செயல் வேண்டாம் இருக்கட்டும் அது நல்ல நல்ல செய்தி கிழக்கை சேர்ந்த அரியணிந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது நல்ல ஆனால் அந்த தெரிவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா இவருக்கு தகுதி இருக்கா என்ன இருக்குது இவர்கிட்ட என்ன இருக்கின்றது ஆராய வேண்டியதில்லை எங்களுக்கு முன்னாலே இருக்கிற எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை இந்த இனப்படுகொலைக்கு எதிராக நாங்க எப்பயாவது வாக்களித்தாங்க நான் தான் இனப்படுகொலையை விசாரித்தான் அந்த இனப்படுகொலின் அறிக்கையெல்லாம் முடிஞ்சது சொல்றவர்களுக்கு இது சரியான பாவக்காயா தான் இருக்கு கசப்பா தான் இருக்கு அப்படி என்றால் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்வதற்கான ஒரு களம் அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக நாங்கள் அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை சொல்வதற்கான ஒரு களம் செப்டம்பர் இருபத்தொராம் தேதி இரண்டாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள் இன்றைக்கு நூற்றி அறுபது பேர் இறந்தே போனார் அப்பாக்கள் அம்மாக்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை அவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும் நீதியான விசாரணை வேணும் என்றால் நாங்கள் அளிக்க போற வாக்கு செய்தி சொல்லு இணைந்த வடகிழக்கு என்பது எங்களுடைய மரபுவழி வழி தாயகம் அப்படி என்ன கிழக்கங்கள் வேண்டாமா அவ எங்களுடைய வரலாற்று வழி தாயகம் இணைந்த வடகிழக்கு இந்த இணைந்த வடகிழக்கில் எங்களுடைய உள்ளக சுய உரிமையின் அடிப்படை எங்களுடைய சுயமியுடைய உரிமையின் அடிப்படை எங்களுக்கான நிலம் அங்கீகரிக்கப்படும் எங்களுடைய மொழி அங்கீகரிக்கப்படும் ஒரு இன ரீதியான அரசியல் தீர்வை பற்றி உங்களோடு பேசுவதற்கு தயார் என்று கூட ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் சொல்லுவாராக இருந்தால் அது பற்றி பரிசீலிப்பதில் நாங்கள் யாரும் தயக்கம் காட்ட தேவையில்லை அது பற்றி பேசுவது அது நியாயமானதாக இருந்தால் அவர் எழுத்து மூலமாக தந்தால் அதை நாலு மூன்று அம்பாசடருக்கு முன்னால் தூதுவர்களுக்கு முன்னால் எழுத்திலே தந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்கலாம் ஆகவே இப்பொழுது தென்னிலங்கையில் இருக்கிற களம் எவ்வளவுக்கு இனவாதத்தை கொட்டி வாக்கெடுக்கலாம் பிரபாகரனை சொன்னால் எவ்வளோ வாக்கு கிடைக்கும் அல்லது காணி பொருசையா தர்மாட்டன் சொன்னால் எவ்வளோ வாக்கு கிடைக்கும் இப்படியே தங்களுக்குள்ள இந்த இனவாத ரீதியான வாக்குகளை அவர்கள் சேகரிப்பதற்கு எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் அரசியல் என்பது எப்பொழுதும் ஏமாற்றப்படுகிறவர்களும் ஏமாறுகளும் இருந்து கொண்டே இருப்பார் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம் எண்பது வருஷமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்போ நாங்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறோம் எண்பது வருஷங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சிங்கள தலைவர்களால் ஏமாற்றப்படுறோம் அப்ப நாங்கள் ஏமாந்த இனம் அவர்கள் ஏமாற்றிய இனம் இனி நாங்கள் திரும்புவோம் நாங்கள் ஏமாற்ற தயாராகும் நாங்கள் வாக்களிப்போம் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்போம் ஆகவே நாங்கள் திரும்புகிற பொழுது அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் திரும்பும் இதற்கான காலச்சூழலும் ஒரு களமும் தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது ஆகவே இல்லை நீங்கள் நான் நினைக்கிறேன் நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்யிறேன் இங்கே நடந்த விடயங்கள் குரு ரயாஸ்வரி இருக்கிறார் அவர் மத்திய குழு இருக்கிறார் ஸ்ரீரஞ்சன் அவர்கள் இருக்கிறார் மத்திய குழு இருக்கிறார் நாங்கள் நாளைய கூட்டத்தில் இந்த விடயங்களை நாங்கள் மக்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை முன்வைப்பதற்கான எங்களுடைய கட்சி ரீதியான உரிமை எங்களுக்கு உண்டு அதனை நாங்கள் முன்வைப்போம் தொடர்ந்தும் எங்களுடைய பயணம் எங்கள் மக்களுக்கானது மக்களுடைய வாழ்க்கைக்கானது அந்த மக்களுடைய இருப்புக்கானது அந்த இருப்புக்கு எது தேவை என்பதை நீங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பீர்கள் ஆகவே அந்த சிந்தனை ஓட்டத்தில் எங்களுடைய பயணங்களை இருக கரங்களை பற்றி பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றிகள்